றிஷாட் பதியுதீனுக்கு பயமா? நாடாளுமன்றத்தில் கொந்தளித்த அர்ச்சுனா எம்பி. என்ன நடக்கின்றது நாடாளுமன்றத்தில்?
நீங்க தான் சொல்றீங்களே, நாங்கள் இனம் இல்ல, மதம் இல்ல, பிரச்சனை இல்ல, நாங்கள் ஒன்றா வாழ்றோம், ரிசாத் பதியுதீனுக்கு போயிடும். அதையும் நம்பி ஒரு சில முஸ்லிம் மக்கள் நீங்க போட்டிருக்கிற பிச்சையடா, எவ்வளவு பொய்யடா சொல்றீங்க. சரி, மன்னார் புத்தளம் பாதை நேர விடயத்துக்கு வருகிறேன். மன்னாரில் வாழ்கின்ற முஸ்லிம் சமூகம், நீங்க தான் சொல்றீங்களே நாங்கள் இனம் இல்ல, மதம் இல்ல, பிரச்சனை இல்ல, நாங்கள்லாம் ஒன்றா வாழ்கிறோம். மன்னார்ல வாழ்ற ஒரு முஸ்லிம் சகோதரர் தன்னுடைய புத்தளத்தில் இருக்கிற நண்பருடைய வீட்டுக்கு வர வேண்டுமா இருந்தால் அனுராதபுரம் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணித்தியாலம் ரெண்டு மணித்தியாலம் டிராவல் பண்ணி தான் வரணும். எவ்வளவு ஆக்சிடென்ட், எவ்வளவு ரோட்டுகள், எவ்வளவு பெட்ரோல் வீண் விரயம். அதுக்கு நீங்க சொல்றது உங்களுக்கு அரசியல். ரிசாத் பதியுதீன் போடப்பட்ட பாதை திறந்தால் மக்க மன்னார் மக்களுடைய வாக்குகள் முழுக்க ரிசாத் பதியுதீனுக்கு போயிடும். அதையும் நம்பி ஒரு சில முஸ்லிம் மக்கள் உங்களை மாதிரியான அரசாங்கத்துக்கும் ஓட் போடுகிறார்கள் என்றால் தன்னுடைய இனத்தினுடைய ரெண்டு சமூகங்களை இணைக்கின்ற ஒரு காட்டு பாதையை கூட இந்த அரசாங்கத்தால் திறந்து விட முடியாது. நான் போனேன் யூரோப்புக்கு, பின்னாலே இருக்கிறாருங்க ஒரு முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர், யூரோப்புக்கு போனேன் நான். அந்த யூரோப்பிலே ஒவ்வொரு ரயில்வே ட்ராக்குக்கும் ஃபென்ஸ் அடித்திருக்கிறார்கள். வெள்ளை, அதாவது வந்து ஃபென்ஸ் என்று சொன்னால் எல்லை போட்டி இருக்கிறார்கள். அங்கே ஒரு வனவிலங்குகளும் வந்து அந்த இடத்துல ஒன்றும் செய்யாது. நீங்கள் இதுவரை செய்யாத அநியாயமா இந்த நாட்டுக்கு அந்த பாதை போடப்பட்டதால வந்த சூழலியல் நாட்டம் மன்னார்ல கொண்டே நாற்பத்தாறு ஐம்பது என்ன காற்றாலைகள் வைத்திருக்கிறீர்கள். அதால வார வராத பாதிப்பா இந்த பாதையால வரப்படுகிறதாகவே விடயத்துக்கு வருவோம். இந்த இண்டிஜினஸ் மெடிசின் அவர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது, அதாவது சுதேச வைத்தியர்களுக்கு சொல்ல வேண்டியது, என்றாவது ஒரு நாள் என் பேரில் ஒரு வடக்கு மாகாண சபை வருமாக இருந்தால் அன்று நான் கட்டுகிறேன் என்னுடைய வடக்கு மாகாணத்திலே பாதைகளை, என்னுடைய சகோதரங்கள் எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கிற எங்களுடைய நண்பர்களை கொண்டு, எங்களுடைய புலம்பெயர் மக்களை கொண்டு நாங்கள் வடக்கு மாகாணத்தை அபிவிருத்தி செய்கிறோம். ஆனால் மறுபடியும் அதே வரலாற்று பிழையை இந்த தமிழ் சமூகம் விடுவா விடுமாக இருந்தால் ராமநாதன் அர்ச்சுனாவினுடைய அரசியல் அன்றுதான் கடைசியாக இருக்கும். அதன் பிறகு எந்த அரசியலை நான் நினைக்க மாட்டேன். நான் என்னுடைய மாகாண சபைக்கான உங்களுக்கு உறுதிமொழி. හරි, අපි යන් පොඩ්ඩක් සිංහලෙන් කතා කරන්න. අතර මට ඊයේ ඇහුවා මේ මන්දිරතුමා මේ ඔයා ඇයි අපිට ඡන්ද දාලා නැත්තේ? ඔයාට අපිට ඡන්ද දාන්න තිබ්බනේ මේ අපේ පක්ෂ පක්ෂ.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.